நான் 4 சீட்டு 3 சீட்டுக்கு வந்தவனா இருந்தா அம்மா ஜெயலலிதா என்னை கூப்பிடும்போதே நான் போயிருப்பேன். நான் இந்த நோட்டுக்கும் சீட்டுக்கும் வந்தவன் இல்லை, இந்த நாட்டுக்காக வந்தவன். இதுவரைக்கும் திமுக அதிமுக தனிச்சு நின்னதில்லை. ஒரே ஒரு முறை 2014 அம்மா ஜெயலலிதா தனிச்சு. அவ்வளோ புகழ்பெற்ற ஐயா எம்ஜிஆரை கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் இணைச்சு தான் நின்று. அப்போ அந்த சூழலை என் மக்கள் வாக்குக்கு காசு கொடுக்காத பிள்ளைகள், எளிய முகங்கள், அதுக்கு நான் என்ன பாடுபட்டேன்னு எனக்கு தான் தெரியும். ஆமா, அவரோட போய் சேர்ற கட்சிகளுக்கு நம்ம அப்பப்ப வாழ்த்துக்கள், நல்லா இருங்க அப்படிதானே சொல்லணும். சேர்றதும் சேராது அவரவர் உரிமை. எங்களுக்கு எப்பவுமே தனிச்சு போட்டி, இது எங்களோட உரிமை. அதை போய் அதை என்ன ஆள் மாற்றமோ ஆட்சி மாற்றமோ எங்கள் இலக்கல்ல. இந்த தேர்தலில் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் அப்படி தள்ளிவிட்டு போக முடியாது. நீ avoid him, ignore him, forget ஹிம்லாம் இதில் எடுபடாது. நான் 4 சீட்டு 3 சீட்டுக்கு வந்தவனா இருந்தா அம்மா ஜெயலலிதா என்னை கூப்பிடும்போதே நான் போயிருப்பேன், ஐயா மோடி கூப்பிடும்போதே போயிருப்பேன். நான் இந்த நோட்டுக்கும் சீட்டுக்கும் வந்தவன் இல்லை, இந்த நாட்டுக்காக வந்தவன். எல்லாரும் சொன்னாங்க நீ நல்லா இருக்கலாம், குடும்பமும் நல்லா இருக்கும், கஷ்டப்படும், நானும் என் வீடும் நல்லா இருப்போம், நாடு மக்களும் நாசமாயிருவாங்க பரவாயில்லையான்னு கேட்டேன் நான். எனக்கு அது இல்லை, என் கனவு வேற. கூட்டணி இல்லாமல் யாரும் தனிச்சு நிற்கிறது இல்லை. இதுவரைக்கும் திமுக அதிமுக தனிச்சு நின்னதில்லை. ஒரே ஒரு முறை 2014 அம்மா ஜெயலலிதா தனிச்சு நின்றாங்க. அவ்வளோ புகழ்பெற்ற ஐயா எம்ஜிஆரை கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் இணைச்சு தான் நின்றுருக்காங்க. தொடர்ச்சியாக இந்தியாவில் பல முறை தனிச்சு தனிச்சு நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா எங்களுடைய தத்துவம் தனித்துவமானதுங்கிறதுனால மற்றவங்களோட சமரசம் செய்ய முடியாது. பல முறை தோற்றும். முதன்மையான தேர்தலில் 4 முறை 4 தேர்தலில் நின்றுட்டோம். அதுக்கு பிறகு இடைத்தேர்தல், உள்ளாட்சி இதுகளெல்லாம் தோல்வியை சந்தித்த பிறகும் கூட இம்முறையும் தனிச்சு நிற்கிறது நாங்கள் தான். அதனால சமரசம் இல்லை, எங்களுக்கு கொள்கையில் சமரசம் இல்லை, தனிச்சு தான் போட்டிடுவோம். ஆமாம், அவரோட போய் சேர்ற கட்சிகளுக்கு நம்ம அப்பப்போ வாழ்த்துக்கள், நல்லா இருங்க அப்படிதானே சொல்லணும். அண்ணே நான் இந்த பொண்ணை, அண்ணே இந்த பையனை விரும்புகிறேன்னே, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நல்லா இருந்த தங்கச்சி அப்படின்னு சொல்ல நாசமாக போயிடுவேன், நீ எதுக்கு நான் போய் கல்யாணம் இப்படியா சொல்ல முடியும்? இப்படியா சொல்ல முடியும்?
இல்ல, உங்களோட பார்வை அதுதானா? அதுதான்.
பார்வையில் அது வந்து இப்போ நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக நீங்கள் பேசுங்க. இப்போ ஐயா விஜயகாந்த் கூட போய் மக்கள் நல கூட்டணி ஆரம்பித்தாங்கன்னா, அது அன்னைக்கு கூட நான் சொன்னேன், அவர் முதல் தேர்தலில் 8.5 விழுக்காடு பெற்று அவர் வென்றிருந்தார். ரெண்டாவது வந்த பக்கத்திலே வந்த பாராளுமன்ற தேர்தலில் 10.5 விழுக்காடை தொட்டார். அந்த வாக்குக்காக அம்மையார் ஜெயலலிதா அவரை கூப்பிட்டு 45 சீட்டு கொடுத்தாங்க. அதில் அவர் வென்று திமுகவை முந்தி போய் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்தார். திருப்பி அவர் வரும்போது இந்த திமுக வேணாம் அதிமுக வேணாம்னு சில கட்சிகள் முடிவெடுத்தாங்க. அதில் எங்கள் அண்ணன் வைகோ, அண்ணன் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், அண்ணன் ஜவஹர்லால் போன்றவர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியை ஐயா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் உருவாக்கணும்.
மக்கள் நல மக்கள் நல
அப்போ அதில் அவருக்கு ஒரு 10 விழுக்காடு, 15 விழுக்காடு, 10.5 விழுக்காடு வாக்கு இருக்குதுன்னு ஒன்று இருக்குது. சேர்றதும் சேராது அவரவர் உரிமை. எங்களுக்கு எப்பவுமே தனிச்சு போட்டி. இது எங்களுடைய நிலைப்பாடு, எங்களுடைய உரிமை. அதை போய் அதை என்ன
26 எலெக்ஷன்ல எதை நோக்கி உங்க பிரச்சார வியூகங்கள் இருக்கு? இதுக்கு முன்ன நடந்த இதுதானா? அது
ஒரே கோட்பாடு தாங்க. ஏற்கனவே நான் 2016 எப்படி ஆட்சி நடத்துவேன்ட்டு நான் இது ஒரு புத்தகமாக வெளியிட்டேன். நான் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, தேர்தல் அறிக்கை கிடையாது. ஆட்சி ரெண்டாவது நான் ஆட்சிக்கு நாங்கள் வந்தால் எப்படி ஆட்சி நடத்தணும், செயல்பாட்டு வரைவு, கல்வி எப்படி இருக்கும், மருத்துவம் எப்படி இருக்கும், சாலை எப்படி இருக்கும், எல்லா குடிநீர் எப்படி விநியோகம் பண்ணுவோம், மின் உற்பத்தி விநியோகம் எப்படி, வேலை வாய்ப்பு எப்படி பெருக்குவோம், இது மாதிரி கொடுத்துருக்கோம். அதை இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்தி அச்சு ஆவணத்தை படிக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கு நாங்கள் பிள்ளைகளுக்கு, காணொலி ஆவணமாக வெளியிடுவோம். அவர் கேட்டதுக்கு பதில் சொல்லிடுறேன். எங்களுடைய இலக்கு ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றம் அல்ல. நல்லா உங்களுக்கு சொல்றது மூலமாக எல்லாருக்கும் சொல்லிடுறேன். ஆள் மாற்றமோ ஆட்சி மாற்றமோ எங்கள் இலக்கு அல்ல. அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியாளர்கள் நாங்கள். என்ன சீமான அடிப்படை அமைப்பு அதெல்லாம் உங்களுக்கு பல முறை நான் விளக்கி பேசிட்டேன். ஆனாலும் ஒன்று ரெண்டு சொல்கிறேன். என் தங்கச்சி எம்எல்ஏ இருக்காங்க, திருப்பி பதவி ஆசையில் எம்பிக்கும் போட்டிடுறாங்க. அந்த கட்சி எம்பிக்கும் இங்கேயே நிறைய நடந்திருக்கு. எம்பிக்கு வென்றுட்டா எம்எல்ஏவை ரிசைன் பண்ணுறாங்க, பதவி விலகுறாங்க. வலுக்கட்டாம என் மக்கள் மேலே ஒரு இடைத்தேர்தல் திணிக்கப்படுது. ஒருத்தர் பதவியில் இருக்கும்போதே இன்னொரு பதவிக்கு போகும்போது ஒரு ஜனநாயக ஒரு இந்த நாட்டு ஜனநாயக நாட்டில் இன்னொரு குடிமகன் கிடைக்கிற வாய்ப்பு மறுக்கப்படுது. அதை முழங்கிக்கணும். இப்போ இந்த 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 பதவியை விலகும் போது இங்கே இடைத்தேர்தல் திணிக்கப்படுது. இதுக்கு ஒரு 50 கோடி செலவாகுது. யார் காசு?
மக்கள் வரி.
அப்போ நான் என்ன சொல்கிறேன், இவன் ரொம்ப பதவி ஆசையில் அங்கே தவறான்னா ஒன்று செய்யி, நீ பதவி ஏறதுக்கு முன்னாடி இடைத்தேர்தல் இங்கே வைக்க வேண்டியது உன் தொகுதியில், அதுக்கு 50 கோடி செலவு, 50 கோடியை கட்டிட்டு நீ அதில் போய் பதவி ஏற்றுக்கன்னு சொல்லணும். இது என்ன மாற்றம்? அடிப்படை அமைப்பு மாற்றம். 4 லட்சம் ஓட்டுக்கு நான் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் துண்டறிக்கை கொடுத்துருந்தா கூட எனக்கு கூடுதலாக வாக்கு வந்துருக்கும். நான் அதிகபட்சமாக கொடுத்தா 50,000 1 லட்சம் துண்டறிக்கை கொடுத்துருப்பேன். அதுக்கு நான் என்ன பாடுபட்டேன்னு எனக்கு தான் தெரியும். அப்போ அந்த சூழலை என் மக்கள் வாக்குக்கு காசு கொடுக்காத பிள்ளைகள், எளிய முகங்கள், இதெல்லாம் யார் இவருடைய மகன் அவருடைய மகன் அப்படி இல்லாத எங்கெங்கோ இருந்த எளிய பிள்ளைகளை எங்களை தேடி இவ்வளவு வாக்கை செலுத்தி எங்களை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாற்றிருக்காங்கன்னா அது வரலாற்றில் ஒரு பெரிய மாறுதல், புரட்சி. ஆனால் தமிழ்நாட்டை யார் ஆளுவது அப்படிங்கும்போது என்னையை புறந்தள்ள முடியாது இவர்களால். நீ எத்தனை ஆயிரம் கோடியை வேணாலும் கொட்டினாலும், நீ குன்னக்குடிக்கு அன்னக்காவடி எடுத்தாலும், தலைகளான்னு தண்ணியை குடித்தாலும், இந்த தேர்தலில் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் அப்படி அப்படி தள்ளி விட்டு போக முடியாது. நீ avoid him, ignore him, forget ஹிம்லாம் இதில் எடுபடாது.
இது ப்ளீஸ் கன்சிடர் இட்டுன்னு நாங்கள் இறங்கி அடிச்சு விட்ருவோம். அதில் என் மக்கள் வந்து இந்த தேர்தலில் எங்கள் கூட நிற்பாங்க. நீங்கள் பார்ப்பீங்க, பார்ப்பீங்க, நீங்கள் பார்ப்பீங்க, உறுதியாக பார்ப்பீங்க. நீங்கள் ஏங்க ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு
2026ல நாம் தமிழர் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும்.
ஆட்சி அமைக்குது, ஆட்சி அமைக்குது.